வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் S S Tamil news. திருவிக பேச்சு பயிலகம் பத்மாவதி நகர் பூங்காவின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. சென்னை விநாயகபுரம் பத்மாவதி நகர் விரிவாக்கம் ஏழாவது தெருவில் உழைப்பாளர் தினத்தன்று இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா முனைவர் ரவி தமிழ்வாணன் மணிமேகலை பிரசுரம் தலைமையில் நடைபெற்றது. சென்னை பெருநகர காவல்துறை துணை ஆணையர் கோமதி அனைவரையும் வரவேற்றார். திருவிக பேச்சு பயிலரங்கம் பத்மாவதி நகர் அமைப்பாளர் முத்துசுவாமி இந்நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தார். விழாவிற்கு அண்ணா பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறையின் பேராசிரியர் தமிழ் இயலன் பாலமுருகன் ஐஆர்எஸ், திருவிக பேச்சு பயிலரங்க நிறுவனர் முனைவர் தாமோதரன், கவிஞர் கலக்கல் கந்தசாமி ஆகியோர் கலந்து கொண்டு திருவிகாவின் திருவுருவ படத்திற்கு மரியாதை செலுத்தி சிறப்புரை ஆற்றினர். இவ்விழாவில் பாட்டு போட்டி, பேச்சு போட்டி, பரதநாட்டியம், திருக்குறள் ஒப்பித்தல் போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மழைக்காலத்தில் சிறப்பாக நிவாரண பணியாற்றியவர்களுக்கு நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. மேலும் வாழ்வாதாரம் குறைந்த பதினைந்து குடும்பங்களுக்கு தியாகமூர்த்தி, உப்பிலி ரமேஷ், ஆசிரியர் சாந்தி, திவ்யா ராஜேஷ், பொற்கொடி, முத்துசுவாமி, கவிஞர் வசீகர பிரபு உள்ளிட்டோரால் வழங்கப்பட்டது. மேலும் கவிஞர் உதயகுமார், பாடகர் விஜயகுமார், தோழர் சேரன், கவிஞர் சவுந்தரராஜன், கெஜலட்சுமி, தீபா, சிவப்பிரியா, சிவரமேஷ், கவிஞர் சேதுராமன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். முடிவில் அமைப்பாளர் ராஜா அனைவருக்கும் நன்றி கூறினார்.
இந்த பேச்சு பயிலரங்கம் சிறார் சிறுமியர் பல்லறிவு ஊற்றாளர்கள் ஃபவுண்டைன்ஸ்.
விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. அதற்காக தான் நாங்கள் விதைத்துக் கொண்டே இருக்கின்றோம். அந்த வகையில் எங்களோடு இணைந்து எப்போதும் பயணித்துக் கொண்டிருக்கும் தியாகமூர்த்தி அவர்களை இப்பொழுது உங்களின் கரவொலியின் வழியே அன்போடு வரவேற்க வருக என வரவேற்கின்றோம்.
இவ்வளோ தூரம் பெரிய டிராவல் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னா அதுக்கான நன்றி திரு கலக்கலர் ஐயாவுக்கு. வந்து இதை இங்கேயே நிறுத்திடாதீங்க, உங்களை இன்னும் நீங்க மேம்படுத்த உங்களுக்கு ஒரு இடத்த நான் காமிக்கிறேன் அப்படின்னு திருவிக்கா பயிலரங்க பேச்சு பயிலரங்கம் தான். அந்த அரங்கத்துல எங்க ஐயா வந்து என்ன அறிமுகப்படவே அழகா தனியே வச்ச இந்த அரங்கமே பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இவ்வளவு நல்லோர்கள் சூழ, இப்ப நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம் ஒரு காது குத்து அப்படின்னா ஒரு பத்திரிக்கை போடும்போது அதுல
கொஞ்சம் வந்துருங்க சார், வெய்ய வெளிச்சம் அடிக்குது சார். சார் எங்களுக்கு இந்த பக்கம் கொஞ்சம். ஆ okay sir.
Yeah.